أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது இதே சூரா ஹஜ் தான். இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல இருந்து நம்ம திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்கள் யாரு, அவங்கள யார நேசிக்கிறான், யார நேசிக்க மாட்டான். அதை தொடர்ந்து மற்ற விஷயங்கள் வருது. படிங்க பிஷ்ரா.
எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டார்களோ அவர்களுக்கு திண்ணமாக அல்லாஹ் பாதுகாப்பு அளிக்கின்றான். நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய, நன்றி கொள்ளக்கூடிய எவரையும் நிச்சயம் அல்லாஹ் நேசிப்பதில்லை. எவர்களுக்கு எதிராக போர் புரியப்படுகின்றதோ அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டு விட்டது. ஏனெனில் அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் திண்ணமாக அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்ய ஆற்றல் பெற்றவனாக இருக்கின்றான். தங்களின் வீடுகளை விட்டு அவர்கள் நியாயமின்றி வெளியேற்றப்பட்டார்கள். அல்லாஹ் தான் எங்கள் இறைவன் என்று அவர்கள் கூறியதுதான் அவர்கள் செய்த குற்றம். அல்லாஹ் மக்களில் சிலரை கொண்டு சிலரை தடுத்து கொண்டிராவிடில் மடங்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள், யூத ஆலயங்கள், அல்லாஹ்வின் பெயர் அதிக அளவில் கூறப்படும் மஸ்ஜிதுகள் ஆகியவை தகர்க்கப்பட்டிருக்கும். திண்ணமாக தனக்கு உதவி செய்வோருக்கு அல்லாஹ் உதவி செய்வான். நிச்சயம் அல்லாஹ் வலிமை வாய்ந்தவனும் யாவற்றையும் மிகைத்தவனும் ஆவான்.
ஓகேடா, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயத்த நம்ம பார்க்கிறோம் இல்லையா? யார் இறைவனை நம்பிக்கை கொண்டு இருக்கிறாங்களோ அவங்கள அல்லாஹ் பாதுகாக்கிறான். நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர்களையும் நன்றி கெட்டு நடக்கக்கூடிய மக்களையும் அல்லாஹ் நேசிக்கிறது இல்லை. அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், யாரு அல்லாஹ்வுக்கு எதிராக போர் புரிகிறதுக்கு போர் புரிக்கிறாங்களோ, எவர்களுக்கு எதிராக போர் புரியப்படுகிறதோ அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்டு விட்டது. எதை? அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அவங்க திண்ணமாக அவர்களுக்கு உதவி செய்ய ஆற்றல் பெற்றவனாக இருக்கிறான். அதாவது வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுமைக்கார மக்களோட போர் செய்ய சொல்லி சொல்லியிருந்தான். அப்படி போர் செய்ய சொன்ன அந்த மக்களுக்கு எதிரா எதிராளிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க கொடுமை செய்யக்கூடிய மக்களா இருக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட மக்களுக்கு எதிரா முஃமின்களுக்கு முத்தகீன்களுக்கு அல்லாஹ் உதவி செய்ய ஆற்றல் பெற்றவனா இருக்கிறான். இதனால அவங்களுடைய வீடுகளை விட்டுலாம் நியாயம் இல்லாம வெளியேத்துனாங்க, ஊரை விட்டு வெளியேத்துனாங்க. அதனால எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஆனா அல்லாஹ் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சான்? மக்கள்ல சிலரை கொண்டு சிலரை தடுத்திருக்காட்டி இந்த கிறிஸ்தவ ஆலங்க, மாடம், மா அந்த மடங்கள், ஆஹ் அதாவது யூத ஆலயங்கள், அல்லாஹ்வுடைய பேர் சொல்லக்கூடிய இந்த மஸ்ஜிதுகள், இதெல்லாம் தடுத்து அழிச்சிருப்பாங்க. ஆனா இப்படிப்பட்டவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்குமே உதவி செய்ய மாட்டான். உதவி செய்வோருக்கும் அல்லாஹ் உதவி செய்ய, அல்லாஹ்வுக்கு உதவி செய்யக்கூடியவருக்கும் அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவனா இருக்கிறானே தவிர மாறு செய்வர்களுக்கு ஒரு நாள் உதவி செய்யக்கூடியவனா அல்லாஹ் இல்ல. அல்லாஹ் எல்லாவற்றிற்கும் வலிமை வாய்ந்தவனா, சக்தி வாய்ந்தவனா, யாவற்றையும் மிகைத்தவனா அல்லாஹ் இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, இப்படிப்பட்டவங்க வந்து நாம அவர்களுக்கு பூமியில ஆட்சி அதிகாரத்தை வழங்கினா அவங்க தொழுகையை நிலைநிறுத்துவாங்க, ஜக்காத் வழங்குவாங்க, மேலும் நன்மை புரியுமாறு ஏவுவாங்க, தீமையிலிருந்து தடுப்பாங்க. எல்லா விவகாரங்கள் முடிவும் அல்லாஹ்வுடைய கையில இருக்குன்னு நம்பிக்கையோட இருப்பாங்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ். அடுத்து படிங்க புஷ்ரா.
அவர்கள் எத்தகையவர்கள் எனில், நாம் அவர்களுக்கு பூமியில் ஆட்சி அதிகாரத்தை வழங்கினால் அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், ஜக்காத் வழங்குவார்கள், மேலும் நன்மை புரியுமாறு ஏவுவார்கள், தீமையிலிருந்து தடுப்பார்கள். மேலும் எல்லா விவகாரங்களின் முடிவும் அல்லாஹ்வின் கையில் உள்ளது. நபியே, இறை நிராகரிப்பாளர்களான அவர்கள் உம்மை பொய்யர் என தூற்றுகின்றனர் எனில் அவர்களுக்கு முன்னர் நூஹின் சமுதாயத்தினரும் ஆத் சமூத் இனத்தார்களும் இப்ராஹிமின் சமூகத்தினர், லூத்தின் சமூகத்தினர் மற்றும் மதியன் வாசிகள் ஆகிய அனைவரும் பொய்யர் என தூற்றியுள்ளார்கள். மூசாவும் பொய்யர் என தூற்றப்பட்டிருக்கிறார். சத்தியத்தை நிராகரித்த இவர்கள் அனைவருக்கும் நான் முதலில் சிறிது அவகாசம் அளித்தேன். பின்னர் அவர்களை பிடித்துக் கொண்டேன். பாருங்கள் எனது தண்டனை எப்படி இருந்தது என்பதை. அக்கிரமக்காரர்கள் வசித்த எத்தனையோ ஊர்களை நாம் அழித்திருக்கின்றோம். இன்று அவை தலைகீழாக கிடக்கின்றன. எத்தனையோ கிணறுகள் பாழடைந்தும் எத்தனையோ மாட மாளிகைகள் சீரழிந்தும் கிடக்கின்றன.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல நல்லவர்களுக்கு ஆட்சியை கையில கொடுக்கும் போது அவங்க அழகான முறையில ஆட்சி செலுத்துவாங்க, மக்களுக்கு அழகான முறையில நீதி செலுத்துவாங்க, தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தையும் கொடுத்து நன்மை செய்யுமாறு தானும் நன்மை செஞ்சு பிற மக்களையும் நன்மைக்கு ஏவுவாங்க, தீமையில இருந்து தடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எல்லா முடிவும் அல்லாவின் பக்கம் தான் இருக்குதுங்கிறதுல அழகான முறையில இருப்பாங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு, நிராகரிப்பாளர்கள் வந்து உம்மை உயர்ந்து தூட்டுனா சரி, நீங்க பொறுமையோட இருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சமுதாயமும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம், மதியன் வாசிகள், மூசாவுடைய சமுதாயம் எல்லாமே அவங்கள பொய்ன்னு தான் சொன்னாங்க. நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்தோம். அதுக்கு பின்னாடி அவங்கள எல்லாம் என்ன செஞ்சோம், முடிச்சிட்டோம். நம்முடைய தண்டனை எப்படி இருந்துச்சுங்கிறத, அந்த ஆக்கிரமக்காரர்களை வசிச்ச ஊரெல்லாம் எப்படிப்பட்ட நிலையில அழிச்சோங்கிறத நீங்க பார்க்கத்தான் செய்றீங்க. அது தலைகீழா கிடக்குது. எத்தனையோ கிணறெல்லாம் பாழடைஞ்சு போய் எத்தனையோ மாட மாளிகைகள் ஒண்ணுமில்லாம அழிக்கப்பட்டு இருக்கிறதையும் நீங்க பாக்குறீங்க. இதையெல்லாம் பார்த்து திருந்தக்கூடிய மக்களா இருங்கிறத நான் சொல்றேன். ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர் அபிஷா.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி ஆறாவது வசனம்டா.
பூமியில் இவர்கள் சுற்றித் திரிந்து பார்க்கவில்லையா என்ன? அவ்வாறு பார்த்திருந்தால் உணர் உணர்ந்து கொள்ளக்கூடிய இதயங்களையும் கேட்கக்கூடிய செவிகளையும் இவர்கள் பெற்றிருப்பார்களே. உண்மை யாதெனில் கண்கள் குருடாவதில்லை, ஆனால் நெஞ்சங்களில் உள்ள இதயங்கள் தான் குருடாகி விடுகின்றன. வேதனை விரைவில் வரவேண்டுமென உம்மிடம் இம்மக்கள் அவசரப்படுகின்றார்கள். அல்லாஹ் ஒருபோதும் தன் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். ஆனால் உம் இறைவனிடத்தில் ஒரு நாள் என்பது நீங்கள் கணக்கிடும் ஓராயிரம் ஆண்டுகளுக்கு சமமாகும். கொடுமை புரிந்த எத்தனையோ ஊர்கள் இருக்கின்றன. நான் முதலில் அவற்றுக்கு அவகாசம் அளித்து பின்னர் அவற்றை பிடித்து கொண்டேன். மேலும் அனைவரும் என்னிடமே திரும்பி வர வேண்டியுள்ளது. நபியே, நீர் கூறும், மனிதர்களே, மோசமான அந்நாள் வரும் முன் நான் உங்களுக்கு தெல்ல தெளிவாக எச்சரிக்கை செய்பவன் மட்டுமே ஆவேன். பின்னர் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிகின்றார்களோ அவர்களுக்கு மன்னிப்பும் நட்பேரும் உண்டு.
சுபஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களை எல்லாம் ரொம்ப தெளிவா அல்லாஹ் தஆலா சொல்றான். பூமியில சுத்தி திரிந்து பாருங்க, நீங்க உணர்ந்து கூடக்கூடிய இதயங்களையும் கேட்கக்கூடிய செவிகளையும் பெற்றிருந்தா உண்மை என்ன, உண்மையான கண்கள் குருடாகிறது இல்லை, நெஞ்ச நெஞ்சங்கள் வந்து. ஆனா உண்மையிலேயே நீங்க சிந்திக்கக்கூடிய மக்களா இருந்தா இதுல நிறைய படிப்பினை இருக்குது அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன்னா அவங்கெல்லாம் கண்ணு குருடாகல, நெஞ்சங்கள்ல உள்ள இதயங்கள் தான் குருடாயிருச்சு அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ், இந்த குருட்டுத்தன்மையிலிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு ஈமானிய ஜோதியை எங்கள் இதயத்தில் பதிய செய்ய அல்லாஹ். அதுக்கடுத்து இந்த மக்கள் அவசரப்படுறாங்க, ஆனா ஒவ்வொன்றுக்கும் ஒரு கணக்கு இருக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இந்த கொடுமைக்கு புரியக்கூடிய மக்கள் அப்ப புரிஞ்சுக்கிருவாங்க, ஆனா அப்போ அவங்களுக்கு அவகாசம் கொடுக்கப்பட மாட்டாது. நபியே, இந்த மனிதர்கள்ட்ட சொல்லுங்க, மோசமான அந்த நாள் வர்றதுக்கு முன்னாடி தெல்ல தெளிவா எச்சரிக்கை செய்யக்கூடியவனா நான் இருக்கிறேன். அதனால நம்பிக்கை கொண்டு நல்ல செயல் செய்யுங்க. அப்படி செய்ய யார் நல்ல செயல்கள் செய்யறாங்களோ அவங்களுக்கு மன்னிப்பும் இருக்கு, நல்ல நற்பேரும் இருக்குங்கிறத சொல்லுங்கிறாங்க. அடுத்து,
ஆனால் எவர்கள் நம்முடைய வசனங்களை தோல்வியுறச் செய்வதற்காக முயற்சி செய்வார்களோ அவர்கள் நரகவாசிகள் ஆவர். நபியே, உமக்கு முன்பு நாம் அனுப்பிய எந்த தூதரானாலும் நபியானாலும் ஒரு விஷயம் நடைபெற வேண்டுமென அவர் விரும்பும் போது ஷைத்தான் அவருடைய விருப்பத்தில் இடையூறு விளைவிக்காமல் இருந்ததில்லை. இவ்வாறு ஷைத்தான் ஏற்படுத்தும் இடையூறுகளை அல்லாஹ் நீக்கிவிடுகின்றான். பின்னர் தன்னுடைய வசனங்களை அல்லாஹ் உறுதிப்படுத்தி விடுகின்றான். அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கின்றான். அவன் இவ்வாறு நிகழச் செய்வது எதற்காகவெனில், இதயங்களில் வஞ்சக பிணி உள்ளவர்களுக்கும் உள்ளங்கள் இறுகி போய் விட்டவர்களுக்கும் ஷைத்தான் விளைவிக்கின்ற தீமையை ஒரு சோதனையாய் ஆக்கிவிட வேண்டும் என்பதற்காக. உண்மையில் இந்த கொடுமையாளர்கள் பிணக்கிலும் பகையிலும் பகைமையிலும் வெகு தூரம் சென்று விட்டிருக்கின்றார்கள்.
மேலும் திண்ணமாக இவ்வேதம் உம்முடைய அதிபதியிடமிருந்து வந்த உண்மையாகும் என்பதை அறிவு வழங்கப்பட்டவர்கள் அறிந்து கொள்வதற்காகவும் இதன் மீது அவர்கள் நம்பிக்கை கொள்வதற்காகவும் மேலும் அவர்களின் இதயங்கள் அவன் முன் பணிந்து விடுவதற்காகவும் தான் இவ்வாறெல்லாம் நிகழச் செய்தான். உறுதியாக அல்லாஹ் இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு என்றென்றும் நேர் நேர்வழியை காண்பிக்க கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் இறைவனை மறுக்கக்கூடியவர்கள் இதை பற்றி சந்தேகம் கொண்ட வண்ணம் இருப்பார்கள். எதுவரையெனில் இறுதி தீர்ப்பு நாள் அவர்களிடம் திடீரென வரும் வரை அல்லது துயரம் மிகுந்த ஒரு நாளின் வேதனை அவர்கள் மீது இறங்கும் வரை.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரையச்சம் உள்ள மக்கள் எல்லா நேரத்திலையும் அவனை அஞ்சக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனா இறைவனுடைய வசனத்தை தோல்வியோடைய செய்யணும், அவனுக்கு மாறு செய்யணும் அப்படிங்கிற சிந்தனையோடு இருக்கிற கூடியவங்க ஒவ்வொருத்தரும் நரகவாசி தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அது மட்டும் இல்லாம அவங்க எந்த நபியானாலும் சரி, எந்த தூதரானாலும் சரி, அவங்களுக்கு வரும்போது ஷைத்தானுடைய இடையூறு இல்லாம இருந்ததே இல்லை. அப்படி அவங்க இடையூறு செய்யக்கூடியவர்களா தான் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய வசனத்தை உறுதிப்படுத்துறதுக்கு பின்னாலே அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனா நன்கறிந்தவனா இருக்கிறான். அவங்க என்ன செய்யறாங்க, இந்த சைத்தானுடைய இடையூறுகளை அல்லாஹ் தாலா அவங்களுக்கு நீக்கி இந்த நபிமார்களுக்கு இறை தூதர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்யறான். ஆனா அவங்க நிராகரிக்கும் போது அவங்க அந்த ஷைத்தானுடைய சோதனைகளை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி இருக்கிறதுக்கு என்ன, இந்த உண்மையிலேயே இந்த கொடுமைக்காரர்களுடைய பிணக்கிலும் பகையிலும் வெகு வெகு தூரம் சென்றுட்டாங்க அந்த ஷைத்தான்களை பின்பற்றி. இது ஒரு சோதனையா நம்ம அவங்களுக்கு ஆக்கி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா சொல்றான். அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட இந்த வேதம் வந்திருக்கிறது இறைவன்கிட்ட வந்த உண்மை அப்படிங்கிறத அறியக்கூடிய நம்பிக்கையாளர்கள் அவங்களுடைய இதயங்கள் அல்லாஹுக்கு முன்னால் பணிந்து விடுது. அவங்க வந்து அந்த மறுமை நாள நம்பிக்கை கொண்டு நேர்வழி நடக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஆனா இறைவனை மறுக்கக்கூடியவங்க தான் சந்தேகம் கொண்ட வண்ண வண்ணமே இருக்கிறாங்க. அந்த இறுதி தீர்ப்பு நாள் அவங்கள்ட்ட திடீரென்று வரும். அந்த துயரம் மிகுந்த அந்த நாளின் வேதனை அவங்க மீது இறங்கும் வரை அவங்க சந்தேகத்திலேயே இருக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. யா அல்லாஹ், இந்த சந்தேகத்துல இருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். அடுத்தது,
அந்நாளில் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு உரித்தானதாயிருக்கும். அவன் அவர்களிடையே தீர்ப்பு வழங்குவான். எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிந்தார்களோ அவர்கள் அருட்கொடைகள் நிறைந்த சுவனபதிக்குச் செல்வார்கள். மேலும் எவர்கள் நிராகரித்து நம் வசனங்களை பொய்யென்று உரைத்தார்களோ அவர்களுக்கு இழிவுபடுத்தும் வேதனை இருக்கின்றது. மேலும் எவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் ஹிஜ்ரத் செய்து பின்னர் கொல்லப்பட்டார்களோ அல்லது மரணமடைந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அழகிய நட்பேர்கள் வழங்குவான். திண்ணமாக அல்லாஹ் நட்பேர்கள் வழங்குபவர்களில் மிகவும் சிறந்தவன் ஆவான். அவர்கள் திருப்திப்படுகின்ற இடத்தில் அவர்களை நுழைவிப்பான். திண்ணமாக அல்லாஹ் யாவும் அறிந்தவனாகவும் சகிப்புத்தன்மை உடையவனாகவும் இருக்கின்றான்.
இதுதான் அவர்களின் நல்ல முடிவாகும். தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஏற்ப ஒருவன் பழிவாங்கிய பிறகு மீண்டும் அவன் மீதே அநீதி இழைக்கப்பட்டால் அல்லாஹ் அவனுக்கு அவசியம் உதவி புரிவான். திண்ணமாக அல்லாஹ் பெரிதும் பிழை பொறுப்பவனாகவும் மன்னித்தருள்பவனாகவும் இருக்கின்றான்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இறை வழியில போராடக்கூடிய ஷஹீதுகளுக்கு, இறைவனுடைய பாதையில் போராடக்கூடிய வீரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அழகான உயர்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றாங்கிறத, அது எவ்வளவு பெரிய சிறந்த முடிவா இருக்குங்கிறதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி, அல்லாஹ் தஆலா அவனை திருப்தி படக்கூடிய மக்களை அவனும் திருப்திப்படுத்தாம இருக்கிறது இல்ல அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா அழகான முறையில சொல்லி கொடுக்குறான். அடுத்து
இது ஏனெனில் திண்ணமாக அல்லாஹ் தான் இரவில் இருந்து பகலையும் பகலில் இருந்து இரவையும் வெளிக்கொணர்கின்றான். மேலும் யாவற்றையும் செவி ஏற்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். இது ஏனெனில் அல்லாஹ் தான் உண்மையானவன். அல்லாஹுவை விடுத்து இவர்கள் அழைக்கின்ற அனைத்தும் போலியானவை. மேலும் அல்லாஹ் தான் உயர்ந்தவனும் மா பெரியவனும் ஆவான். அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை பொழிய வைக்கின்றான். ஆனால் அதனால் பூமி பசுமையாகின்றது என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்ன? உண்மையில் அல்லாஹ் நுண்ணர் நுண்மையானவனாகவும் நன்கு தெரிந்தவனாகவும் இருக்கின்றான். வானங்களில் உள்ளவை பூமியில் உள்ளவை அனைத்தும் அவனுக்கே உரியனவாகும். ஐயமின்றி அல்லாஹ் தேவைகள் அற்றவனும் மாபெரும் புகழுக்குரியவனும் ஆவான். நீங்கள் பார்க்கவில்லையா என்ன? அல்லாஹ் பூமியில் உள்ள அனைத்தையும் உங்களுக்காக வசப்படுத்தி வைத்துள்ளான். மேலும் கப்பலை ஒரு நியதிக்கு உட்படுத்தி வைத்திருப்பதும் அவன்தான். அது அவனுடைய கட்டளைப்படி கடலில் சென்று கொண்டிருக்கின்றது. மேலும் அவனே வானத்தை தன் பிடியில் வைத்திருக்கின்றான். தன் உத்தரவின்றி அது பூமியின் மீது விழுந்து விடாமல் இருப்பதற்காக. திண்ணமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது மிகவும் பரிவு கொண்டவனாகவும் பெரும் கருணை உள்ளவனாகவும் இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுடைய பரிவும் அவனுடைய கருணையும் எவ்வளவு விசாலமானதா இருக்குங்கிறத அல்லாஹ் தாலா சொல்றான். உண்மையிலேயே அல்லாஹ் தாலா அவனை விடுத்து இவர்கள் அழைக்கின்ற எல்லாத்துல இருந்து உயர்ந்தவனா இருக்கான், மிக பெரும் மா பெரியவனாவும் இருக்கான் பாருங்க. அப்போ அல்லாஹை விடுத்து அடுத்ததை அழைக்க கூடாது அப்படிங்கறத அல்லாஹ் எவ்வளவு அழகா தெளிவா சொல்லக்கூடியவனா இருக்கான். அதுல இருந்து அதை அடுத்து திரும்ப திரும்ப அல்லாஹ் தாலா சொல்றான், வானத்துல இருந்து வரக்கூடிய மழையை பாருங்க, அது பூமியில பசுமையாகி அது அழகா செழித்து வர்றதை நீங்க பார்க்கலையா? உண்மையிலேயே அல்லாஹ் நுண்ணறிவு மிக்கவனா நன்கு தெரிந்தவனா இருக்கான். இப்படித்தான் உங்களையும் உயிர்ப்பிப்பான், உங்களை கொண்டு வர்றது அவனுக்கு கஷ்டம் இல்லை அப்படிங்கறத அல்லாஹ் தாலா சொல்றான். அது மட்டும் இல்ல, வானத்துல உள்ளது பூமியில உள்ளது எல்லாமே அவனுக்கு தான் சொந்தம். அவன் எல்லாத்துக்கும் ஆற்றல் உள்ளவனா புகழுக்குரியவனா இருக்கான். உங்ககிட்ட அவன் எதையும் எதிர்பார்க்கல. அவன் தான் ஒரு நியதிக்கு உட்பட்டு பாருங்க, கப்பலை பாருங்க, அவன் தான் உற்பத்தி செஞ்சு அவன் தான் அவனுடைய கட்டளைப்படை செல்லுது. வானத்தை பாருங்க, எல்லாம் அவனுடைய பிடியில தான் இருக்கு. அவனுடைய உத்தரவின்றி எதுவுமே செயல்படாது, அவங்கிட்ட தான் இருக்கு. பாருங்க, அவன் வந்து இந்த வானம் நம்ம மேல இடிச்சு விழுந்துச்சுன்னா நம்ம என்னத்துக்கு ஆகும்?
இல்ல, அல்லாஹ் தஆலா அதை இழுந்து விடாம பாதுகாத்து இருக்கிறான். அல்லாஹ் மனிதர்கள் மீது ரொம்ப இரக்கமும் கருணையும் உள்ளவனா இருக்கிறான். இப்படி கருணையானவனையா நம்ம நிராகரிக்கிறோம்? இல்ல இல்ல, யா அல்லாஹ் உன்னை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். யா அல்லாஹ் நாங்கள் உன்னுடைய கட்டளையின்படி செயல்படக்கூடியவர்களாக எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி வை யா அல்லாஹ். ஆமீன். அடுத்ததா
உங்களுக்கு வாழ்வு அளிப்பவன் அவனே, பின்னர் அவனே உங்களை மரணமடையச் செய்கின்றான். மேலும் அவனே உங்களுக்கு மீண்டும் உயிர் கொடுப்பான். உண்மையில் மனிதன் பெரிதும் சத்தியத்தை நிராகரிப்பவனாக இருக்கின்றான். நாம் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு வழிபாட்டு முறையை நிர்ணயித்திருக்கின்றோம். அதனை அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள். எனவே நபியே, இவ்விவகாரத்தில் அவர்கள் உம்மிடம் தர்க்கம் செய்ய வேண்டாம். நீர் உம் இறைவன் பக்கம் அழைப்பு விடுவிப்பீராக. திண்ணமாக நீர் நேரிய வழியிலேயே இருக்கின்றீர். அவர்கள் உம்மிடம் தர்க்கித்தால் நீர் கூறிவிடுவீராக, நீங்கள் செய்வதனைத்தும் அல்லாஹ்விற்கு நன்கு தெரியும். நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கின்றீர்களோ அவை அனை அனைத்தை அனைத்தை பற்றியும் அல்லாஹ் மறுமை நாளில் உங்களிடையே தீர்ப்பு வழங்குவான். நீங்கள் அறியவில்லையா? வானம் மற்றும் பூமியிலுள்ள ஒவ்வொன்றையும் அல்லாஹ் நன்கு அறிகின்றான். இவை அனைத்தும் ஓர் ஏட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. திண்ணமாக அது அல்லாஹுக்கு சற்றும் சிரமமானதன்று. இவர்கள் அல்லாஹுவை விட்டுவிட்டு எவற்றை வணங்குகின்றார்களோ அவற்றுக்கு அல்லாஹ் எந்த ஆதாரத்தையும் இறக்கி வைக்கவில்லை. மேலும் அவற்றை குறித்து இவர்கள் எந்த விதமான ஞானத்தையும் பெற்றிருக்கவில்லை. கொடுமை கொடுமை புரியும் இம்மக்களுக்கு உதவி புரிபவர் யாரும் இல்லை.
அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து சொல்லி காட்டுறான், நீங்க நிம்மதியா அமைதியா இருங்க. சுப்ஹானல்லாஹ், நீங்க சத்தியத்துல இருக்கிறீங்க. உங்களுக்கு நீங்க உங்களை நிராகரிக்க கூடிய மக்களை வேணா விட்டுருங்க, போயிட்டு போறாங்க. நீங்க அழகான முறையில சொல்லிட்டீங்க. அவங்க உங்ககிட்ட தர்க்கித்தா நீங்க சொல்லுங்க, நீங்க செய்யற எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். எல்லா எது இதுல எல்லாம் நீங்க கருத்து வேறுபாடு கொண்டிருக்கீங்க, எதை நிராகரிக்கிறீங்கன்னு எல்லாத்தையும் மறும நாள்ல உங்களுக்கு தீர்ப்பு சொல்லுவான். எல்லா விஷயத்தையும் எழுதி வச்சு பாதுகாக்கிறதும் அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லை. நம்மளே எத்தனை ஃபைல் போட்டு எப்படி செக்ஷன் செக்ஷனா வச்சிருக்கோம். படைச்ச ரப்புக்கா அது கஷ்டம். எதுக்குமே கவலைப்படாதீங்க, எல்லாமே அல்லாஹ் இடத்துல இருக்கு. நாளைக்கு எல்லாத்த பத்தியும் அல்லாஹ் பேசக்கூடியவனா இருக்கான் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். அடுத்து
மேலும் இவர்களிடம் நம்முடைய தெளிவான வசனங்கள் ஓதி காண்பிக்கப்படும் பொழுது சத்தியத்தை நிராகரிப்பவர்களின் முகங்களில் வெறுப்பு ஏற்படுவதை காண்பீர். நம்முடைய வசனங்களை இவர்களுக்கு ஓதி காண்பிக்கின்ற ஓதி காண்பிக்கின்றவர்கள் மீது இவர்கள் பாய்ந்து விடுவார்கள் போல் தெரிகின்றது. நபியே, இவர்கள் இவர்களிடம் நீர் கேளும், இதைவிட தீயதை உங்களுக்கு நான் அறிவித்து தரவா? நரகம் சத்தியத்தை ஏற்க மறுப்பவர்களுக்கு அல்லாஹ் அதைத்தான் வாக்களித்திருக்கின்றான். மேலும் அது மிகவும் மோசமான இருப்பிடமாகும். மனிதர்களே, ஓர் உவமை கூறப்படுகின்றது, அதனை மிக கவனத்துடன் கேளுங்கள். அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் எந்த கடவுள்களை அழைக்கின்றீர்களோ அக்கடவுள்கள் அனைவரும் சேர்ந்து ஓர் ஈயை படைக்க விரும்பினாலும் படைக்க முடியாது. ஏன் ஈ அவர்களிடமிருந்து எதையேனும் பறித்து கொண்டு போனாலும் கூட அதனிடமிருந்து அதனை விடுவிக்கவும் அவர்களால் முடியாது. உதவி தேடுகின்றவர்களும் பலவீனர்களே.
உதவி தேடப்படுபவர்களும் பலவீனர்களே. இவர்கள் அல்லாஹுவின் மதிப்பை எந்த முறைப்படி உணர வேண்டுமோ அந்த முறைப்படி உணரவே இல்லை. உண்மையாதெனில் பெரும் வலிமையும் கண்ணியமும் உடையவன் அல்லாஹ்வே ஆவான். திண்ணமாக அல்லாஹ் தன்னுடைய கட்டளைகளை சேர்ப்பிப்பதற்காக வானவர்களிலும் வானவர்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் தூதர்களை தேர்ந்தெடுக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் நன்கு கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். மக்களுக்கு முன்னால் இருப்பவற்றையும் அவன் அறிகின்றான், அவர்களுக்கு மறைவாக இருப்பவற்றையும் அவன் அறிகின்றான். மேலும் எல்லா விவகாரங்களும் அவன் பக்கமே திரும்பப்படுகின்றது. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் ருக்குவும் சுஜூதும் செய்யுங்கள், உங்கள் இறைவனுக்கு அடிபணியுங்கள், மேலும் நற்பணி ஆற்றுங்கள். இதன் மூலமே நீங்கள் வெற்றி அடையக்கூடும். மேலும் அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் எவ்வாறு ஜிஹாத் செய்ய வேண்டுமோ அவ்வாறு ஜிஹாத் செய்யுங்கள். அவன் தனது பணிக்காக உங்களை தேர்ந்தெடுத்துள்ளான். மேலும் அவன் தீனில் வாழ்க்கை நெறியில் உங்களுக்கு எவ்வித சிரமத்தையும் வைத்திடவில்லை. உங்கள் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தில் நிலை நிலைத்திருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு முஸ்லிம்கள் என்றுதான் முன்பும் பெயர் சூட்டியிருந்தான். இதிலும் குர்ஆனிலும் உங்களுக்கு இதே பெயர்தான். தூதர் உங்கள் மீது சான்று வழங்குபவராகவும் நீங்கள் மக்கள் மீது சான்று வழங்குபவர்களாகவும் திகழ வேண்டும் என்பதற்காக. எனவே தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத் கொடுங்கள், மேலும் அல்லாஹுவை இறுக பற்றி கொள்ளுங்கள். அவன்தான் உங்களுடைய பாதுகாவலன். அவன் எத்துணை சிறந்த பாதுகாவலன், மேலும் அவன் எத்துணை சிறந்த உதவியாளன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைராடா. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கடைசி வசனத்துல ஆஹ் சூரா ஹஜ்ஜுடைய எழுபதாவது வசனத்துல இருந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களை பாருங்க. அல்லாஹ் விட்டுட்டு நீங்க யாரை வணங்குறீங்களோ, ஆதரவாளர்களா எடுத்துக்கிறீங்களோ, அவற்றை குறித்து இவர்கள் எந்த விதமான ஞானமுமே பெற்றிருக்கலையே. கொடுமை புரியும் இந்த மக்களுக்கு உதவி செய்வங்க யார்? அவங்க வணங்குறது இல்ல, அவங்களுக்கு எந்த ஒரு அறிவும் இல்லை, அவங்களுக்கு எந்த ஒரு விளக்கமும் இல்லை. அப்படி இருந்தும் அதை எப்படி வணங்குறாங்கிறது தெரியல அப்படிங்கறதெல்லாம் சொல்லிட்டு, மேலே இவங்க நம்முடைய தெளிவான வசனங்கள் ஓதி காட்டப்பட்டா முகங்களை வெறுப்பா திருப்பிக்கிட்டு போறாங்க. அப்படி ஓதி காண்பிக்கக்கூடிய சொல்லக்கூடியவங்கள்ட்ட அப்படி பாஞ்சு பிராண்டி எடுத்துருவாங்க போல தெரியுது, அப்படி இருக்காங்க. நபியே இவங்கள்ட்ட சொல்லுங்க, இதை விட கெட்டது ஒண்ணு இருக்குது. நீங்க இதெல்லாம் கெட்டதுன்னு நினைச்சுக்கிட்டு தானே திரும்பிக்கிட்டு போறீங்க, பாஞ்சு பிராண்டி எடுக்கிறீங்க. ஆனா இதை விட ஒரு கெட்டது ஒண்ணு இருக்கு, அதை சொல்லி தரட்டுமா? என்னது அது? அதுதான் நரகம். சத்தியத்தை ஏற்க மறுத்தவர்களுக்கு அல்லாஹ் அதைத்தான் வாக்கு கொடுக்குறான். மேலும் அது மோசமான இருப்பிடங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல மனிதர்களே, ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன், அதை ரொம்ப கவனமா கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யா அய்யுஹன் நாஸ், ஓ மனிதர்களே, நீங்க எல்லாரும் நான் சொல்லக்கூடிய இந்த உதாரணத்தை கேளுங்க. இதுக்கு கூப்பிட அல்லாஹ் தஆலா கூப்பிடையிலேயே இப்படி கல்வெல்லாம் பயமா இருக்குது. அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க எந்த கடவுளை அழைக்கிறீங்களோ அல்லாஹ்வை விட்டுட்டு எந்தெந்த கடவுள்களை எல்லாம் அழைக்கிறீங்களோ அந்த கடவுள்கள் அனைத்தையும் கூப்பிட்டு ஒண்ணு சேர்த்து ஒரு ஈ இருக்குல்ல, பெரிய பிரமாண்டமான வானத்தையோ பூமியையோ அனிமல்ஸையோ வேற மனிதர்களையோ வேற விலங்கினத்தையோ எல்லாம் படைக்க சொல்லல. ஈ நம்மளுடைய பார்வையில ஈ கொசு அதெல்லாம் அற்பமானது. அதை படைக்க முடியுமான்னு கேளுங்க, அதை கூட படைக்க முடியாது. அந்த ஈயை எடுத்து பாருங்களேன், அதுக்கு இருக்க காலு, அதுக்கு இருக்க அதோடைய கண்ணு, அதோடைய தலை, அதோடைய ரெக்கை, அதோட உடம்பு, ஒவ்வொன்றையும் எடுத்து பாருங்களேன். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் படைப்பாளன், யா அல்லாஹ் எல்லா புகழும் யா அல்லாஹ். அந்த ஈய கூட படைக்க முடியாது. ஏன்? ஈ வந்து அவன்கிட்ட உக்காந்து அவன் சாப்பிடுற சாப்பாட்டுல எதையாச்சும் பறிச்சுக்கிட்டு போச்சுன்னா அதை கூட அதுகிட்ட இருந்து வாங்க முடியாது. உன்னை அப்படி எடுத்து அது எவ்வளவு ஒரு அணு அளவுக்கு தானே அப்படின்னு தூக்கிட்டு போகுது. அதை கூட போய் வாங்கிட்டு நம்ம திரும்ப பெற முடியாது. இப்படித்தான் நீங்க உதவி தேடுறீங்கல்ல, அவங்களும் பலவீனமாங்க, உதவி தேடப்படுறவங்களும் பலவீனமானவர்களா இருக்கீங்க. அப்படி இருந்தா அல்லாஹ்வை பத்தி சொல்லும் போது புறக்கணிச்சு போறீங்க, முகம் திருப்பிக்கிட்டு போறீங்க, எரிச்சல் படிக்கிறீங்க, பிடிக்காம உங்களுக்கு போகுது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அதுக்கு அடுத்து அல்லாஹ் தாலா சொல்றான், இவங்க அல்லாஹ்வுடைய மதிப்பை எந்த முறைப்படி உணரணுமோ அந்த முறைப்படி உணரவே இல்லை. உண்மை என்ன தெரியுமா? அல்லாஹ் பெரிய வலிமை மிக்கவன், கண்ணியமுடையவனா இருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, இன் அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் கவியுன் அசீஸ். ஒவ்வொரு சிஃபத்துக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் போது அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், நிச்சயமா அல்லாஹ் தன்னுடைய கட்டளைகளை சேர்த்தே ஆவான். வானங்கள்ல இருந்தும் மனிதர்கள்ல இருந்தும் தூதர்கள் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். நிச்சயமா அல்லாஹ் கேட்கக்கூடியவனா இருக்கான், பார்க்கக்கூடியவனா இருக்கான். இந்த மக்கள்கிட்ட அவனுடைய தூய தூது செய்தியை கொண்டு வந்து சேர்த்தே செஞ்சிருவான். நிராகரித்ததுக்குரிய தண்டனைய அங்க வந்து கொடுப்பான். எப்படி இருக்கும் அந்த தண்டனை? பார்த்துக்கிட்டே வர்றோம். மக்களுக்கு முன்னால இருக்கிறதையும் அவன் அறியக்கூடியவனா இருக்கான், அவங்களுக்கு மறைவா இருக்கிறதையும் அறியக்கூடியவனா இருக்கான். மேல எல்லா விவகாரமும் அவன்கிட்டதான் திரும்பி போகும். எங்க எங்கேயோ போகுது, எதை எதையோ மறைச்சிட்டோம், மூடிட்டோம், எல்லாம் மூடி மறைச்சிட்டோம், ஒண்ணுமில்லாம பண்ணிட்டோம்லாம் நினைக்கிறாங்களா? எல்லாம் அவன்கிட்ட திரும்ப போகும். எல்லா விஷயத்துக்கும் எல்லாம் தீர்ப்பு கொடுப்பான். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, எச்சரிக்கையா இருந்துக்கோங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு பாருங்க இந்த வசனங்கள். அதுக்கு அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்ற, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஓ இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, நீங்க என்ன செய்யுங்க? ருக்கு செய்யுங்க, சுஜூ செய்யுங்க, உங்கள் ரப்புக்கு அடிபணிங்க, நீங்க நல்ல பணிகளை செஞ்சு வாங்க, இது மூலம் நீங்க வெற்றி அடையலாம்.
சுப்ஹானல்லாஹ், என் நம்பிக்கை கொண்ட மக்களை பார்த்து அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான் பாருங்க. இது சஜ்தாவுடைய வசனம். நான் சஜ்தா செஞ்சுட்டேன், நீங்களும் சஜ்தா செஞ்சிருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்பிக்கை கொண்ட மக்களை பார்த்து நீங்க ருக்கு சுஜூத் செஞ்சு நல்ல பணிகளை செய்யுங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க, இபாதத் செய்யுங்க, மற்ற மற்ற பணிகளை செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வேலைகளை செய்யுங்க, நீங்க நிச்சயமா வெற்றி அடையலாம்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதுக்கடுத்து அல்லாஹ்வுடைய இந்த பாதையில நீங்க எவ்வாறு ஜியா ஜிஹாது செய்ய வேணும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானோ அந்த மாதிரி நீங்க போர் செய்யுங்க. அல்லாஹ் வந்து அவனுடைய பணிக்காக உங்களை எல்லாம் தேர்ந்தெடுக்கிறான். அவன் தீனுடைய வாழ்க்கை நெறியில உங்களுக்கு எந்த ஒரு சிரமத்தையுமே வைக்கல. ஏதோ சிரமமா இருக்கிற மாதிரி தானே காட்டப்படுது. இல்ல, இந்த மார்க்கத்துல எந்த ஒரு சிரமத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைக்கலன்னு அவனே சொல்றான். அது மட்டும் இல்ல, உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மார்க்கத்துல நீங்க நிலைச்சிருங்க. அவங்கள வந்து அல்லாஹ் உங்களுக்கு வந்து முஸ்லீம்னு முன்னாடியும் பேர் வச்சிருந்தான். இந்த குர்ஆன், இந்த இறுதி வேதம், இதுலயும் உங்களுக்கு முஸ்லிம்கள் தான் பேரு. உங்களுடைய தூதர் மீது நீங்க சான்று வழங்குவரா இருங்க. நீங்க அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை சொல்லிட்டு தூதர் உங்கள் மீது சான்று வழங்குவோராகும், நீங்கள் மக்கள் மீது சான்று வழங்குவோராகவும் திகழ வேணுங்கிறதுக்காக. அப்போ நமக்காக நாம் அந்த மார்க்கத்தை ஏற்று நல்லமல் செஞ்சு செய்யும் போது நமக்கு தூதர் சான்று சொல்றாங்க. நாம பிற மக்களுக்கு நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அழகிய மார்க்கத்தை வழிகாட்டக்கூடிய மக்களா இருக்கும்போது நமக்கு இந்த மக்கள் சான்று சொல்ல சாட்சி சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, நாம எல்லாரும் சேர்ந்து தொழுகையை நிலைநாட்டணும். அல்லாஹ் தஆலா சொல்றான். அதனால நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, தொழுகையை நிலைநாட்டுங்க, ஜக்காத்து கொடுங்க, அல்லாஹ்வை இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, அவனை விட்டு வேறு பாதுகாவலன்னு எடுக்காதீங்க. அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, அவன் எவ்வளவு சிறந்தவன் தெரியுமா, அவன் எப்படிப்பட்ட உதவியாளன் தெரியுமா. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற பாருங்க, ஹுவ மௌலாக்கும் ஃபனிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அவன் தான் வழிகாட்டக்கூடியவன், அவன் தான் நமக்கு உதவி செய்யக்கூடியவன். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ் இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, நீங்க நற்பணி செய்யுங்க, உங்களுக்கு இதுக்குரிய நற்கூலி இருக்குங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி இந்த சூரா அல் ஹஜ் முடிவடையுது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், நீ சொல்லக்கூடிய ஒவ்வொரு உதாரணங்களின் மூலம் உள்ள விளக்கங்களை எங்களுக்கு நீ உணர்த்துவாயாக, புரிய வைப்பாயாக, அதனுடைய விளக்கங்களை தருவாயாக. யா அல்லாஹ், உனக்கு மாறு செய்வதிலிருந்து எங்களையும் எங்களுடைய வழித்தோன்றல்களை அனைவரையும் பாதுகாத்தருள்வாயாக. அறியாமல் முன்னோர்கள் செய்த பாவங்களை யா அல்லாஹ் நீ மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களெல்லாம் சென்று விட்டவர்கள் யா அல்லாஹ், அவர்களுடைய பாவங்களை நீ மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களின் சந்ததிகளாகிய நாங்கள் அவர்களுக்காக மன்னிப்பு உன்னிடம் தேடுகின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை எல்லாம் நீ ஏற்று அங்கீகரித்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரஹ்மானே, நீ சொல்லக்கூடிய இந்த தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக, ஜகாத்தை வழங்கக்கூடியவர்களாக, இந்த பூமியில் நல்ல அமல்கள் செய்து பிற மக்களுக்கும் இதை எத்தி வைக்கக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அன்புரிவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.